இறை அன்பில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளின் அன்பு பக்தர்களே, பக்தியுள்ள அன்னை annai mariyal. பக்தி என்பது ஒரு வகையான அர்ப்பணிப்பு. நாம் இன்றைய நாளில் வைத்திருக்கின்ற பக்தியை அன்னை மரியாளின் பக்தியோடு ஒப்பிடுவது முறையா என்பதெல்லாம் ஒரு வகையான கேள்விக்குறிதான். ஏனென்றால் annai mariyal ஒரு தனித்தன்மை வாய்ந்த பக்தியை வைத்திருந்தாள். அன்னை கொண்டிருந்த பக்தி நம்முடைய பக்தி போன்றது அல்ல. ஏனென்றால் இவர் தன்னுடைய வாழ்வில் எல்லா நிலைகளிலுமே அந்த பக்தியுடையவராக இருந்தார். அனைத்து நிலைகளிலுமே, அது துன்பமாக இருக்கட்டும், இன்பமாக இருக்கட்டும், உறவுகள் தங்களோடு இருந்தபோது இருக்கட்டும், அல்லது உறவுகள் தங்களோடு இல்லாத போது என்று எல்லா நிலைகளிலும் எல்லா சூழ்நிலைகளிலுமே annai mariyal இந்த பக்தியை கொண்டிருந்தார். யூத மத சடங்குகளை நிறைவேற்றுவதிலே முழுமையாக தன்னையே அர்ப்பணித்தவர் annai mariyal. மோசேயின் சட்டப்படி தூய்மைச் சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது அவர்கள் எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள் என்று நாம் லூக்கா நற்செய்தியிலே வாசிக்கிறோம். கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்ற தன்னை முழுமையாக்கினார் என்பதை நான் ஆண்டவரின் அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது என்ற அன்னை மரியாளின் சொற்களின் வழியாக நம்மால் உணர முடியும். அதே போல குடும்ப பணியை, கணவனுக்கு தேவையானதை, குழந்தைக்கு தேவையானதை annai mariyal செய்தார். கணவனுக்கு பணிந்து நடந்திருந்தாள் annai mariyal. இவ்வாறாக ஒரு முழுமையான ஒரு அர்ப்பணிப்பை நாம் பார்க்கின்றோம், முழுமையான பக்தியை பார்க்கின்றோம். தன்னுடைய வாழ்நாள் முழுவதிலும் எல்லா சூழ்நிலைகளிலுமே annai mariyal இறைவன் மீது ஒரு வகையான அர்ப்பணிப்பை வைத்திருந்தார். சமுதாயத்தில் பல இன்னல்கள், பல இடையூறுகள் வந்த பொழுதும் annai mariyal இறைவனோடு ஒன்றித்து வாழ்ந்திருந்தார். இறைவனின் மீது அதிக பக்தி கொண்டிருந்தார். அதிலும் சிறப்பாக ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகிறது என்ற அந்த பாடலின் வழியாக இறைவன் மீது எவ்வளவு பக்தி கொண்டிருந்தார் என்பதை நாம் முழுமையாக தெளிவாக பார்க்க முடியும். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்வில் இந்த பக்தி எந்த அளவுக்கு இருக்கிறது? அன்னை மரியாளினுடைய பக்தி நமக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்பது திருச்சபையினுடைய ஆசை.
நாமும் பக்தியோடு வாழ முயற்சி செய்கிறோம். ஆனால் ஒரு சில தவறுகள் நடக்கின்ற பொழுது, ஒரு சில கசப்பான துன்பமான சூழ்நிலைகள் நமக்கு வருகின்ற பொழுது நாம் பக்தியை உதறிவிடுகிறோம். இப்படிப்பட்ட நேரங்களில்தான் கண்டிப்பாக annai mariyal போல அந்த தனித்துவமிக்க பக்தியை நம் நாம் கொண்டிருக்க அவசியம் இருக்கிறது. அன்பானவர்களே, அன்னை மரியாளிடமிருந்து ஆசிகளை பெறுவோம். நம்முடைய வாழ்வில் பக்தியான முறையிலே வாழ, இறைவன் மீது அதிக பக்தி கொள்ள அன்னை நமக்கு உதவுவார். மரியே வாழ்க.